வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு சிக்கன் பரட்டல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். ஸோ வாங்க அந்த அருமையான சிக்கன் பரட்டல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் கடாய் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நல்லா ஒரு 5 ஸ்பூன், அதாவது 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 4 வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டு ஃப்ளேவர் வரணும். நல்லா ஃப்ளேவர் வர ஆரம்பிக்குது. மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாயும் அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் லேசாக ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் 5 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, ஒரு 4 துண்டு இஞ்சி எல்லாமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வெங்காயம், பூண்டு, இஞ்சி வந்து தட்டிட்டு சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இந்த மிக்சியில் இருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், அலசிட்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக 2 தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கொலைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன ஸ்பூனாக இருக்கனால நான் 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதே போல் காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நல்லா காரசாரமாக வேணுங்கிறனால ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூளை பொறுத்து நீங்கள் அதோட காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் பெரட்டி விட்டுட்டு சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ இதில் 1/2 கிலோ எலும்போடு உள்ள சிக்கன் எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். போன்லெஸ்ஸாக சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் எலும்போடு சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பிரட்டியாச்சு. இப்போ இது இப்படியே இருக்கட்டும், தண்ணி விட்டு வரட்டும். இப்படியே மூடி வச்சிடலாம். நான் விசில் போடல, சும்மா தான் மூடி வச்சுருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு அந்த அளவுக்கு தண்ணி விடலை. உப்பு முதலே போட்டிருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி விட்டுடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், ஏன்னா விசில் விட போகிறோம். சிக்கன்லேருந்து தண்ணி வரும். நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா அப்புறம் உங்களுக்கு ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அப்படியே பரட்டு நாப்பில் இருக்கணும். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்ருங்க. உப்பு வந்து எனக்கு போதும், கரெக்டாக இருக்குது. பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 2 விசில் விட்டுக்கலாம். ஏன்னா இது எலும்போடு இருக்கிறதுனால 2 விசிலில் வந்து விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அப்படி போன்லெஸ்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 விசில் வந்துருச்சு. ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். ரொம்பவும் தண்ணியாக இல்லை. இது வந்து ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே கெட்டியாக வரும். இது இந்த அளவுக்கு கொஞ்சம் கிரேவியாக இருக்குது. சாதத்தில் போட்டு இந்த கிரேவி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே லாஸ்ட்டாக மிளகு, சீரகம், மஞ்சத்தூள் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இது எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா காரசாரமாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இது சேர்த்துட்டு கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு பரட்டு பரட்டி விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான். அருமையான ரொம்ப சிம்பிளான சிக்கன் பரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு கிரேவியாக வச்சுருக்கேன், சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்ற மாதிரி. ஸோ அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான சிக்கன் பரட்டல் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.